ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 416வது ஸ்லோகம். ஸ்தோதும் பிரவர்த்தமபி மாம் நிகமஸ்துதாம் த்வாம் வியாசஜ்யமான கரணம் விஷயேஷு அஜஸ்ரம் அந்தஹ மணித்வனிபிः அச்யுதபாதுகே த்வம் சம்போதயசி அனுகலம் சகஜ அனுகம்பா. ஸ்தோதும் பிரவர்த்தமபி மாம் நிகமஸ்துதாம் த்வாம் வியாசஜ்யமான கரணம் விஷயேஷு அஜஸ்ரம் அந்தஹ மணித்வனிபிः அச்யுதபாதுகே த்வம் சம்போதயசி அனுகலம் சகஜ அனுகம்பா. சகஜ அனுகம்பான இயல்பான கருணை கொண்டுன்னு அர்த்தம். இப்படி இருக்க ஸ்லோகம். அச்சுத பாதுகே அச்சுதனின் பாதுகையே, துவாம் தேவரீரை, நிகம ஸ்துதாம், நிகமன வேதம், வேதத்தில் உம்மை துதித்துள்ளபடி, ஸ்தோத்தும் பிரவர்த்தமபி பிரவிருத்தமபி துதிக்க ஆரம்பித்த பின்னும், கரணம் எனது புலன்கள், விஷயேஷு உலக விஷயங்களில், அஜஸ்ரம் எப்பொழுதும், வியாசஜ்யமான ஈடுபட்டிருக்கின்றன. பாதுகையே உம்மை வேதத்தில் சொன்னபடி துதிக்க நான் ஆசைப்பட்டேன், ஆரம்பித்தேன். அப்படி பண்ணால் கூட என்னுடைய ஐம்புலங்கள் இருக்கே, அது உலக விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. மாம் அப்படிப்பட்ட என்னை, தொம் தேவரீர், சகஜ அனுகம்பா இயல்பான கருணையுடன், அனுகலம் என்னை நன்னெறிப்படுத்த. இந்த அனுகலம்னா கரெக்ட் பண்ணுறதுக்குன்னு புரிஞ்சுக்கணும். என்னை வந்து நேர்வழியில் கொண்டு வர, என்னுடைய வழியை மாற்றன்னு அர்த்தம். இந்த அனுகலம்ங்கிறது கரெக்ஷன். நெறிப்படுத்த அந்தஹா அந்தரங்கமாக, மணி துவனிபிகி உமது மணிகளின் ஓசை கொண்டு, சம்போதயசி சம்பாஷிக்கிறீர், என்னோடு பேசுகிறீர், சொல்கிற நீ பண்ணுறது தப்பு அப்படின்னு என்னுடைய வழியை சரி செய்கிறீர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். புரியுறதா உங்களுக்கு? அது பாதுகையே உம்மை துதிக்க நான் ஆசைப்பட்டாலும் என் புலன்கள் உலக விஷயங்களில் ஈடுபட்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட என்னை நன்னெறிக்கு கொண்டு வரவும் என்னுடைய போக்கை சரி செய்யவும் நீங்கள் ரகசியமாக அப்படின்னு சொல்லலாம், அந்தரங்கமாக உம்முடைய மணிகளின் ஓசையை கொண்டு பேசிக்கொண்டிருக்கிறீர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். ஸ்லோகம் படிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஸ்தோதும் பிரவர்த்தமபி மாம் நிகமஸ்துதாம் துவாம் வியாசஜ்யமான கரணம் விஷயேஷு அஜஸ்ரம் அந்தஹ மணித்வனிபிः அச்சுதபாதுகே த்வம் சம்போதயசி அனுகலம் சகஜ அனுகம்பா. இந்த இடத்துல அஜஸ்ரம்னா இடைவிடாதுன்னு அர்த்தம், நம்ம எப்போதுன்னு வச்சுக்கலாம். புரியல? ஸ்ரீமதே ராமானுஜாய நம.